Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எல்லை தாண்டிய பூம்புகார் மீனவர்கள் நடுக்கடலில் ஏற்பட்ட பயங்கர மோதல். ஆயுதங்களால் தாக்கப்பட்ட மூன்று நபர்கள். பதற்றத்தில் பழவேற்காடு.
அந்த மீட்டிங்கில் அனைத்து ஊர்க்காரங்களும் என்ன சொன்னாங்க, அந்த போட் இழுவலை போட்டும் கண்ணா போட்டும் கடல்ல தொழில் செய்தா இருக்கிற மக்களும் சொல்லுது. அவங்க யாருமே கட்டுப்படாத அளவுக்கு அந்த அளவுக்கு பேசுறாங்க. ஆ பேசுறதுனால மீறி இன்னைக்கு வந்து தெரியல ஏத்தமா நான் போய் போட்டு நான் நானா என் போட்டு ஏறேன் ஏறேன் பராபர் ஏறேன் நாங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடல் பகுதியில் சமீப காலமாக மயிலாடுதுறை, நாகை, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் அதிநவீன விசைப்படகுகள் மூலம் மீன்பிடித்து வருகின்றனர். இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாக பழவேற்காடு மீனவர்கள் தரப்பில் புகார் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் பழவேற்காடு பகுதியில் மீன்பிடித்த மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு மீனவர்களை பழவேற்காடு மீனவர்கள் சிறைப்பிடித்தனர். இது தொடர்பாக மீன்வளத்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் இனி பழவேற்காடு பகுதியில் மீன்பிடிக்க மாட்டோம் என்று பூம்புகார் மீனவர்கள் உறுதியளித்துச் சென்றனர். இத்தகைய சூழலில் கடந்த நான்காம் தேதி அதிகாலை நேரத்தில் பூம்புகார் மீனவர்கள் மீண்டும் பழவேற்காடு பகுதியில் சுருக்கு வலை விரித்து மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். இதை அறிந்த பழவேற்காடு மீனவர்கள் சம்பந்தப்பட்ட விசைப்படகை சுற்றி வளைத்து தங்கள் பகுதியில் மீன் பிடித்ததை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் கோபமடைந்த பூம்புகார் மீனவர்கள் பழவேற்காடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். நடுக்கடலில் நடந்த மோதலில் பூம்புகார் மீனவர்கள் பயங்கர ஆயுதங்களால் தாக்கியதில் பழவேற்காடு குணம் குப்பம் பகுதியைச் சேர்ந்த லோகேஷ், பிரதாப், தினேஷ் ஆகிய மூன்று மீனவர்கள் படுகாயம் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து தாக்குதல் நடத்திய மீனவர்கள் உள்ளூர் பகுதியில் இருந்த மீன்கள், மீன்பிடி வலைகள் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனிடையே படுகாயமடைந்த மூன்று மீனவர்களையும் பழவேற்காடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் பழவேற்காடு மீனவர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் காட்டுத்தீ போல் பரவியது.
பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு ஆதரவாக சக மீனவர்கள் ஒன்று சேர்ந்து பழவேற்காடு பொன்னேரி இடையே செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியதால் அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் அங்கு குவிக்கப்பட்டனர். இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மீன்வளத்துறை இணை இயக்குனர் சந்திரா உள்ளிட்ட அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது நான்கு நாட்களுக்குள் பழவேற்காடு மீனவர்கள் மீது நடந்த தாக்குதல் தொடர்பாகவும் பிற பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் பழவேற்காடு கடற்பகுதியில் இனி மீன் பிடிக்காமல் இருக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதையடுத்து சுமார் நான்கு மணி நேரம் நீடித்த சாலை மறியல் போராட்டம் அதிகாரிகளின் பேச்சால் முடிவுக்கு வந்தது.
வெள்ள வெள்ளாங்குளம் வெள்ளாங்குளம் ஒரு ஆளுல ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்கில் அனைத்து ஊர்க்காரங்களும் என்ன சொல்றாங்க, அந்த போட் இழுவலை போட்டும் கண்ணா போட்டும் கடல்ல தொழில் செய்தா இருக்கிற மக்களும் சொல்லுது. அவங்க யாருமே கட்டுப்படாத அளவுக்கு அந்த அளவுக்கு பேசுறாங்க. ஆ பேசுறதுனால மீறி இன்னைக்கு வந்து தெரியல ஏத்தமா நான் போய் போட்டு நான் நானா என் போட்டு ஏறேன் ஒரு எட்டு பராபர் ஏறேன். நாங்கள் ஏறி அங்கே ஏறி ஏறி நாற்பது நபர்கள் பிடிக்கும் போது கூட நான் யாரும் அடிக்கவே நல்லா முறையில் பிடிச்சி கொண்டு வந்து கர அதாவது அதிகாரிகிட்ட சேர்த்து பார்க்கணும் போட்டு கூட.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.